ஆனால் இப்போ புதுசாக உருவான இருபது இருபத்தைந்து வருடத்தில் உருவான இந்த புறநகரில் இருக்கக்கூடிய மெட்ராஸ்ன்னு சொல்லிக்கக்கூடிய இந்த நகரவாசிகளுக்கு அந்த மொழி இருக்காது. ஏன்னா அவங்க அது எல்லாமே திருநெல் நீங்கள் சொன்னது போல் திருநெல்வேலியிலேருந்து வந்திருப்பாங்க, மதுரையிலேருந்து வந்திருப்பாங்க, இன்னும் இருக்கக்கூடிய நாகர்கோயில் இந்த வட்டாரத்தில் சவுத் சைட்ல இருந்துலாம் வந்து படிப்புக்காக வந்தவங்க, வியாபாரத்துக்காக வந்தவங்க, பிழைப்புக்காக வந்து அப்படியே செட்டில் ஆகிட்டவங்க. இப்போ அவங்க மெட்ராஸ்காரர்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவங்க அதை பேச மாட்டாங்க. அவங்க எடுத்துகிட்டு வந்த மொழியை தான் பேசுவாங்க. இங்கே பேசுகிற மொழி என்னன்னா முழுக்க முழுக்க இந்த நிலத்தில் அர்ப்பணிக்கப்பட்டவங்க அவங்க. அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது. அவங்களுக்கு அவங்க கூலி உழைப்புக்காக இரநூறு வருஷங்களுக்கு முன்னாடி, நூறு வருஷங்களுக்கு முன்னாடி, குறைஞ்சபட்சம் எழுபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி வந்தவங்க. அப்போ அவங்களுக்கு வந்து எழுத படிக்க தெரியாது. இங்கே இருக்கிற உருது பேசுகிறவங்க, தெலுங்குக்காரர்கள், இந்திக்காரர்கள், குஜ குஜராத்திகள், அப்புறம் இருக்கக்கூடிய பிரெஞ்சுக்காரங்க, போர்ச்சுகீசியர்கள், யூதர்கள், பிரிட்டிஷ்காரங்க, இவங்க எல்லாம் வேலை அவங்களாட்ட தான் அவங்க வேலை செய்ய வராங்க. அவங்களாம் முதலாளிகள். இவங்க வந்து வேலை செய்ய வரவங்க. இப்போ அவங்கக்கிட்ட வேலை செய்யும் போது வெள்ளையாக இருக்கிறவன் பேசுறது தான் உண்மைன்ற மாதிரி அவன் கீச்சு போடனா இவனும் கீச்சு போடுவான், மாமேன்னா இவன் மாமேன்றுவான், அவ்வளோதான் மேட்ரு.